Hello மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் வெளியே வந்துச்சு. இதுல மொத்தமா ஏழு பேர் மாட்டிருக்காங்க. நாலு பேர் பாய்ஸ், மூணு பேர் கேர்ள்ஸ். அது யார் யாருன்னு ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நாமினேஷன் லிஸ்ட்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா வியன்னா. அவங்க வந்து மூணு ஓட்டு வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு சொன்ன ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இன்னும் யார் கூடயும் மிங்கிள் ஆகல, தனியாவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதிரை சவுந்தரராஜன், அவங்களுக்கு வந்து மூணு ஓட்டு வந்திருக்கு. அவங்களுக்கும் அதே ரீசன் தான் சொல்லியிருக்காங்க, யாரு கூடயும் அந்த அளவுக்கு மிங்கிள் ஆகல. பட் ஆனா அவங்க ஒரு சில இடத்துல பேசுறாங்க, பேசும்போதும் அந்த அளவுக்கு இன்னும் பெரிய இதுலாம் இம்பாக்ட்லாம் கிரியேட் பண்ணல, சும்மா அப்படியே மேலோட்டமா போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு ரீசன் சொல்லியிருக்காங்க. தேர்டு வந்து அப்சரா, அவங்களுக்கு வந்து இன்னும் யாரு கூடயும் மிங்கிள் ஆகல, கண்டென்ட் இன்னும் எந்த அளவுக்கும் கொடுக்கல, சும்மா அப்படியே வந்திருக்காங்க, மிச்சர் சாப்பிட்ற மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. நெக்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரவீன்ராஜ். பிரவீன்ராஜ் வந்து மொத்தமா மூணு ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுல வந்து அவருக்கு என்ன மெயின் ரீசனா சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து வாண்டடா வந்து ஒரு சண்டையை கிரியேட் பண்றாரு, அவர் வந்து ஒரு ஆட்டிடியூட்ல சுத்திட்டு இருக்காரு, அவர் தான் வந்து ஆக்டரு, மத்தவங்களாம் வந்து சும்மா வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா Diwagar கிட்ட காலைல பேசியிருந்தாருல, ஒரு சண்டை கிரியேட் ஆச்சு, அந்த சண்டையை வச்சுதான் அவரை வந்து நாமினேட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிரவீன் காந்தி அவர்கள். பிரவீன் காந்தி அவர்களுக்கும் நாலு ஓட்டு விழுந்திருக்கு. நெக்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Diwagar அவர்கள். Diwagar அவர்களுக்கு ஏழு ஓட்டு விழுந்திருக்கு. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து அவர் அவரே வந்து தற்பெருமை பேசிக்கிறாரு, அது மட்டும் இல்லாம நான் தான் வாட்டர்மெலான் ஸ்டார், அதுக்கப்புறம் நான் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நேத்துல இருந்தே ஒரு கான்ட்ரவர்சி எல்லாம் கிரியேட் பண்ணியிருந்தாரு. அந்த மாதிரி தான் வந்து இப்போ உள்ள அவரோட பிரச்சனை போயிட்டு இருக்கு. நேத்துல இருந்தே பாத்துருப்பீங்க அவரோட அட்ராசிட்டி எல்லாமே. இந்த வாரம் என்னோட கெஸ் Diwagar அனுப்ப மாட்டாங்க, அடுத்த ஆள் அனுப்பிச்சிருவாங்க. அது யாருன்னு சொல்றேன். அவர் வந்து அகோரி கலையரசன். கலையரசன் வந்து பன்னெண்டு ஓட்டு வாங்கியிருக்காரு. இது இங்க பிக் பாஸ் வீட்லயே பிக் பாஸ் வீட்லயே பன்னெண்டு ஓட்டு ஹையஸ்ட் வாங்கி இந்த வாரம் நாமினேஷன்ல ஃபர்ஸ்ட் இடத்துல அவர் தான் இருக்காரு. ஃபர்ஸ்ட் போறதும் அவராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, ஆல்ரெடி ஒரு டாஸ்க் ஒன்று பிக் பாஸ் கொடுத்திருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது. அதுல வந்து அவருக்கு தான் அதிகமான பேட்ச் இருந்தது. அது எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதனால கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. அகோரி கலையரசன் இன்னைக்கே கூட வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை பொறுத்து இருந்ததா பார்க்கணும். லைவ்ல எதுவுமே காமிக்கல. நெக்ஸ்ட் வந்து Diwagar அவர்களும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் நிறைய ஹேட்டர்ஸ் சம்பாதிக்கிறாரு. பட் ஆனா நிறைய பேர் வந்து அவர்கிட்ட சண்டை போடுறதுனால, அவர் வந்து அவர் அவரே வந்து புகழ்ந்து பேசிக்கிறதுனால ஓரளவுக்கு அவர் அவர் வந்து சாஃப்ட் கார்னர் எதனா அவர் மேல கிரியேட் ஆயிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாம நிறைய கண்டென்ட் அவரால் கிடைக்கும்னு நினைக்கிறேன், நிறைய பேர்கிட்ட சண்டை போறதுனால. சரி, அதனால அவர் உள்ள வச்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வாரம் இந்த ஏழு பேர்ல யார் எலிமினேட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்த்து உங்களுக்கு லைவ் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அதனால நீங்க நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வீடியோ வந்து நிறைய வியூஸ் கிடைக்கும், நம்ம சேனல் வந்து க்ரோ ஆகும். Thank you so much. Bye, take care.